Hi அன்பு உறவுகளே, வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் இந்த வீடியோவில் ஒகேனக்கல் போனதை பற்றி தாங்க சொல்ல போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாயங்காலமாக 6 மணிக்கு ஒகேனக்கல் ரீச் ஆகிட்டோங்க. நைட்டு அங்கேயே ஸ்டே பண்ணலான்னு ரூம் எடுத்தோங்க. வீக்கெண்டில் ரூமு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. நாங்கள் நார்மல் டேஸில் தான் போனோம். அப்போ தான் நம்ம நல்லா சுற்றியும் பார்க்க முடியும்னு ரூமும் கிடச்சிதுங்க. டபுள் காட் தான் எடுத்தோம். ஃபுல்லாக வால் ஃபுல்லாக டைல்ஸ் போட்டிருந்தாங்க. ஏசி டிவி இருந்ததுங்க. வித்து டைனிங் டேபிளும் இருக்குங்க. நம்ம வேணும்னா சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம். அவங்களே அங்கே சமைச்சியும் தராங்க. வேணும்னா நம்ம வாங்கி சாப்பிட்டுக்கலாம். நைட்டு டின்னர் சாப்பிட்லான்னு வெளியில் போனோங்க. இதுதாங்க ஒகேனக்கல்லோட மெயின் கடை வீதி. ஃபுல்லாக ஹோட்டலுங்க, ஸ்நாக்ஸு, மீன் கடை, டீ கடைன்னு நிறைய இருக்குங்க. நானும் எங்கள் பையனோடு சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேங்க. ஹோட்டலில் சாப்பிட போனோம். மீன் நிறைய அடுக்கி வச்சுருந்தாங்கங்க. நைட் டைமில் கூட சுட சுட சாப்பாடு, மீன் குழம்பு, பிரியாணி, பரோட்டா, தோசைன்னு நிறைய இருந்ததுங்க. நாங்கள் மீன் சாப்பிட்டுட்டு ரூமில் போயிட்டு ஸ்டே பண்ணிவிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு காலையில் போட்டிங் போகணுன்னு நேரமாக கிளம்புனாங்க. வெயில் அதிகமாக அடிக்கிறதுனால நாங்கள் நேரமாக போட்டிங் போகலான்னு 6 மணிக்கு கிளம்பிட்டோங்க. அந்நேரத்துக்கே அங்கே இருக்க ஹோட்டலில் சுட சுட டிஃபன் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்கங்க. சரி கொஞ்சமாக சாப்பிட்டுக்கலான்னு சாப்பிட்டுட்டு நாங்கள் போட்டிங் போகிறதுக்கு போனோங்க. பரிசல் துறையில் பரிசலில் போகிறதுக்கு 1.5 மணி நேரத்துக்கு 3 to 5 பேர் போகலாங்க. 1500 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. அந்நேரத்துக்கே அங்கே பரிசலில் போட்டிங் போகிறதுக்கு எவ்வளோ கூட்டம் இருந்ததுங்க. வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பரிசல் துறைக்கு போய் டிக்கெட் எடுத்துட்டு லைஃப் ஜாக்கெட் போட்டுட்டு தாங்க போகணும். நாங்கள் போட்டுட்டு பரிசலில் போக தயாரானோங்க.
அதாவது தண்ணியே இல்லை, அந்த இடம் ஃபுல்லாக தண்ணி வரும்.
பரிசலில் கொஞ்சம் தூரம் போனதும் இறங்கிக்கணுங்க. அங்கேருந்து நடந்து அருவிக்கிட்ட இருக்க படியில் இறங்கி போகணுங்க. அது வரைக்கும் பரிசல் ஓட்டிட்டு வந்தவர் பரிசலை தூக்கிட்டு நம்ம கூடயே நடந்து வருவாருங்க. ரொம்ப வெயிட்டாக இருக்குங்க பரிசல். ஆனால் அவங்க லாவகமாக தூக்கிட்டு படி இறங்கி வராங்க. நம்மால் அந்த கல்லில் நடக்க கூட முடியல. அவங்க அந்த வெயிட்டை சுமந்துக்கிட்டு பத்திரமா நடந்து வராங்கங்க.
என்ன படம்? ராவணனா? ஓ, விக்ரம் குதிக்கிறது. வைரே கட்சி தான் ஃபேமஸ் ஆச்சு.
செம்பூர் அருவி பாரு.
இது பாரு ஊத்துது எப்படி.
ஏதோ சின்னது.
70,000 தண்ணிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே அந்த தார் வந்து மேலே அடிக்கும், அவ்வளோ போட்டு
ஆ. ஆ.
ஃபால்ஸ் மேலே அப்படியே
இதுதாங்க ஜெகன்மோகினி படம் எடுத்த இடம். அந்த காலத்துல ஜெகன்மோகினி படம் தாங்க பேய் படம். இப்ப நாம அந்த படத்தை பார்த்தா காமெடியா இருக்கும். அந்த காலத்துல அது பெரிய ஹிட் படங்க. அதுல பேய் வர சீனு இங்க தான் எடுத்தாங்கங்க. இதுதான் அந்த ஜெகன்மோகினி குகைங்க. அங்கேருந்து மணல்மேடு பகுதிக்கு போவாங்க. மணல்மேடு பகுதியில் போகிற வழியில் போட்லேயே ஜூஸு, ஸ்நாக்ஸு, வாட்டர் பாட்டிலு, மீனெல்லாம் பொரிச்சு விற்கிறாங்கங்க. வேணும்னா வாங்கிக்கலாம். ஆனால் ரேட்டு கேட்டுட்டு வாங்க. அந்த பக்கம் இருக்கிறது தாங்க கர்நாடகா பார்டரு. அங்கே இருக்கிற பரிசல் எல்லாம் கர்நாடகா பரிசலுங்க. இதுதாங்க மணல்மேடு போகிற இடம். இங்கே ஆழம் கம்மி தாங்க. இங்கே நாம் குளிக்கலாம், ஃபோட்டோ எடுத்துக்கலாம், கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டும் எடுத்துக்கலாங்க. பீச்சில் இருக்கிற மாதிரியே மணல் மேடு குட்டி மலை மாதிரி மணல் குவிஞ்சி இருக்குதுங்க. காலையில் போனால் நல்லா இருக்குங்க. மதியம் போனீங்கன்னா மணலெல்லாம் சுட ஆரம்பிச்சிடுங்க. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி பரிசல் டைமை பார்த்து போங்க. பரிசல்காரங்க கொஞ்ச நேரம் நம்மளை வெயிட் பண்ணி அப்புறமா நம்மளை கூட்டிகிட்டு போவாங்க. மணல் மேட்டிலிருந்து திரும்பி போகும்போது நம்மளை அருவிக்கிட்ட கூட்டிகிட்டு போவாங்க. ஆழம் அதிகமாக இருக்குங்க.
என்ன இருக்கும் அந்த ஃபுல்லாக அந்த பக்கம் ரொம்ப டவுனாக இருக்கும்.
ஆ.
பக்கத்துலயே எடுத்துட்டு போறாங்க.
ஆமா, வாட்டம் இத்தனை வருஷமா ஓட்டுறாருன்னா எப்படி இருக்கும்? பரவாயில்ல, டீ கடமா நல்லா இருக்கும். நீங்க ஷூட்டிங் கூட்டி போங்க. அங்க பாரு தம்பி, எப்படி
போட்டிங் வந்தால் ஒரு 20 போட்டு எடுத்துக்கோங்க.
பத்திரம் போனேன். ஆ, ஒட்டுக்கா எடுத்துருவாங்க. ஆ, அதான் அதான் அதான்.
இது எல்லாமே இதெல்லாம் ஏற்று
ம், இங்கேயும் ஆள் இருக்கணும்.
10-12 மணி ஆகட்டும் பாரு. அந்த க்ளீன் பண்ண வந்து நின்று பாரு.
ஆ.
போட்டிங் முடிச்சுட்டு மசாஜ் பண்ணிட்டு மெயின் ஃபால்ஸில் இல்லைன்னா சினி ஃபால்ஸில் குளிச்சிக்கலாங்க.
தண்ணி அதிகமா வருது.
ஆகட்டும், அவங்களும் குடிக்கிறீங்களா?
மதியம் மீன் குழம்போட சாப்பாடு சாப்பிட்டு கிளம்பிட்டோங்க ஃப்ரெண்ட்ஸ். சம்மரில் ஒரு நாள் டூர் போக நல்ல இடங்க. நீங்களும் போய் என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. Thank you friends.